நரசிம்மர் வரலாறு தமிழில். நரசிம்மர், நரசிங்கர் என்பது இந்து புராணங்களில் வரும் ஒரு அவதாரம். இவர் திருமாலின், விஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக கருதப்படுகிறார். நரசிம்மர் அரைக்குறி மனிதராகவும் மக்கள் அரைக்குறி சிங்கமாகவும் தோன்றிய ஒரு தெய்வீக வடிவம். நரசிம்மர் அவதாரக் கதைகள். புராணங்களின்படி ஒரு காலத்தில் ஹிரண்யகசிபு என்ற அசுரன் இருந்தான். அவன் சிவபெருமானை தவம் செய்து தனது உயிரை எந்த மனிதனும் எந்த விலங்கும் கொல்ல முடியாதபடி வரம் பெற்றான். மேலும் அவன் பகலில் இல்லை, இரவில் இல்லை, உள்ளே இல்லை, வெளியில் இல்லை, பூமியில் இல்லை, ஆகாயத்தில் இல்லை, ஆயுதத்தால் இல்லை, ஆயுதமற்றவனாலும் இல்லை, இப்படி பல விதமான பாதுகாப்பு கொண்ட வரங்களைப் பெற்றிருந்தான். அவன் திருமாலுக்கு எதிராக பகை கொண்டான். ஆனால் அவன் மகன் பிரகலாதன் திருமாலை பக்தியுடன் வழிபட்டான். இதனால் ஹிரண்யகசிபு கோபமடைந்து தனது மகனை பல தண்டனைகள் கொடுத்தான். ஆனாலும் பிரகலாதன் அசைக்கப்படாமல் தன் பக்தியில் நிலைத்திருந்தான். ஒரு நாள் ஹிரண்யகசிபு தனது மகனை பார்த்து, உன் கடவுள் எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். அதற்கு பிரகலாதன், அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்று கூறினான். ஹிரண்யகசிபு சுடுகாடு போல் இருந்த ஒரு தூணைக் காட்டி, இந்த தூணிலும் இருக்கிறாரா என்று கேட்டு கோபத்தில் அந்த தூணை உடைத்தான். அதன் விளைவாக தூணிலிருந்து நரசிம்மர் தோன்றி ஹிரண்யகசிபுவை சமயோசியமாக அழித்தார். அவருடைய வரங்களை மீறாமல் அவர் மூக்கில் மற்றும் கூர்மையான நகங்களால் ஹிரண்யகசிபுவை தனது மடியில் வைத்து வீட்டு வாசலில் சாயந்திர நேரத்தில், பகலோ இரவோ அல்லாத நேரம், கொன்றார். நரசிம்மரின் மகிமை. நரசிம்மர் பக்தர்களுக்கு கடும் காப்பாளராகவும் அசுரர்களுக்கு கொடூரமாகவும் இருக்கிறார். பெரும்பாலான வைணவர்களும் சில சைவர்களும் இவரை வழிபடுகின்றனர். இவரது கோவில்கள் தமிழ்நாட்டில் சோளிங்கர், அகோபி, அட்டிப்பட்டு, சிங்கப்பெருமாள் கோவில் போன்ற இடங்களில் காணப்படுகின்றன. நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மரை வணங்கினால் பகைவர்களிடமிருந்து விடுபடும், தீவிரமான தடைகளை நீக்கலாம், பாதுகாப்பு பெறும் என நம்பப்படுகிறது. பிரபல நரசிம்மர் கோவில்கள் தமிழ்நாட்டில். சோளிங்கர் நரசிம்மர் கோவில் அற்புத சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அகோபி, அஹோபிலம் நரசிம்மர் கோவில் ஆந்திரா மாநிலத்தில் உள்ள இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. சிங்கப்பெருமாள் கோவில் பெரும்பாக்கம் தமிழ்நாட்டின் முக்கிய நரசிம்மர் கோவில்களில் ஒன்று. நரசிம்மர் பக்தர்களுக்கு அருளாக இருப்பதாகவும் தீய சக்திகளுக்கு அழிவாக இருப்பதாகவும் புராணங்கள் கூறுகின்றன.